Thaiveedu, July இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. வடமொழி நூல்களை தமிழ்ப்படுத்தற் பணியில் ஈழத்தவர் பங்களிப்பு. ஒல்லாந்தர் காலமும் விரத புராணங்களும். எழுதியவர் மைதிலி தயாநிதி. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. போர்த்துகேயர் ஒல்லாந்தர் எனும் ஐரோப்பிய காலனித்துவ ஆட்சி தவிர்க்கவியலாத வகையில் தமது நாட்டில் நிலைநாட்டப்பட்ட பொழுது சுதேசியர் இயலுமான வகைகளில் தமது எதிர்ப்புகளை பதிவு செய்ய தவறவில்லை. ஆரிய சக்கரவர்த்திகளின் ஆட்சி முடிவெய்தும் தருவாயில் அரச குடும்பத்தைச் சேர்ந்த அரசகேசரி இயற்றிய வடமொழி காவிய தழுவலான இரகுவமிசம் அகில இந்திய பண்பாட்டுடன் தன்னை அடையாளப்படுத்துவதன் மூலமாக போர்த்துகேயரின் மேலாதிக்கம், சமயம், பண்பாடு என்பவற்றை முழுமையாக நிராகரிப்பதுடன் சூரிய வம்ச தோன்றல்கள் என்று தம்மை கருதி கொள்ளும் யாழ்ப்பாண மன்னர் ஆட்சியே சுதேசிகளுக்கு உகந்த ஆட்சி என்ற எண்ணத்தையும் நுட்பமாக விதைத்தது என்று முன்னர் பார்த்தோம். அதுபோலவே ஒல்லாந்தர் காலத்தில் வடமொழி தழுவல்களாக தோன்றிய விரத புராணங்கள், விசேடமாக சிவராத்திரி புராணமும் அதன் பிரதான கொள்கையான தற்செயலான கருணை ஆக்சிடென்டல் கிரேஸ் என்பதும் கல்வினிய இறையியல் கால்வினிஸ்ட் தியாலஜி அடிப்படையிலான டச்சு சீர்திருத்த சபை கோட்பாடுகளை நிராகரித்தது. தற்செயலான கருணை என்பது இந்து பக்தி மரபில் காணப்படும் முக்கியமான தத்துவமாகும். இது இறையருளானது மனிதரின் அறவொழுக்க தகுதி அல்லது ஆன்மீக முயற்சி ஏதுமின்றி எதிர்பாராத விதமாக அவர்களுக்கு வழங்கப்படுதலை குறிக்கிறது. அதாவது தூய பக்தி, ஒழுக்கம் தவறாத நடத்தை, ஆன்மீக ஈடேற்றத்திற்கான செயற்பாடுகள் என்பன மூலமே இறையருள் பெறலாம் என்ற பொதுவான கருத்திற்கு மாறாக தற்செயலாக நிகழும் இறை தரிசனம், எண்ணி செய்யப்படாத சிவபுண்ணிய செயல்கள் மூலமாக இறையருள் பற்றி முன்பு சற்றுமே சிந்தித்திராத ஒழுக்க குறைபாடுகள் கொண்ட மனிதர் கூட இறையருள் பெறக்கூடும். இது கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களுக்கு மட்டுமே இறையருள் கிட்டும் என வலியுறுத்தும் கல்வினிய தத்துவத்துடன் அடிப்படையில் மாறுபட்டது. இது குறித்து சற்று விரிவாக பின்னர் பார்ப்போம். அவ்வகையில் பிராமணரான வரத பண்டிதரின் சிவராத்திரி புராணத்தினை வெறுமனே சமய பாராயண அல்லது வடமொழி பௌராணிக மரபில் வந்த புராணத்தின் தழுவல் என்று மாத்திரம் பார்க்கவியலாது. ஒல்லாந்த காலனிய ஆதிக்கத்துக்கு எதிரான உள்நாட்டு மேல் குழாத்தின் எதிர்ப்பின் வடிவமாகவும் அந்நூல் திகழ்கிறது என்பதை கவனத்தில் எடுக்க வேண்டும். தமிழ் சைவ நூல்கள் சிறப்பிக்கும் சிதம்பரத்தில் வாழும் பெரியோர்களின் ஆணை பிரகாரம் பாடப்பட்ட இந்நூல் பல்லாண்டுகளாக காலனித்துவ அச்சுறுத்தல்களினால் நலிந்திருந்த சைவ கோட்பாடுகளை மீள் உறுதி செய்கிறது. காலனித்துவ அதிகாரத்தின் கீழ் இரட்டை சமய வாழ்க்கை நடத்தி கொண்டிருந்தவர்களின் வாழ்வியல் நடைமுறையை ஒரு விதத்தில் அங்கீகரிக்கிறது என்றும் கூறலாம்.
காலனித்துவ ஆட்சியானது தன் ஆதிக்கத்திற்குட்பட்ட சமூகத்தினை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் கருவிகளுள் ஒன்றாக மதத்தையும் பயன்படுத்தியதால் அக்காலத்தில் எழுந்த வரத பண்டிதரின் ஆக்கத்தையும் மதத்தை தாண்டிய எதிர்ப்பாகவே பார்க்க வேண்டியுள்ளது. ஆதலால் ஒல்லாந்தர் ஆட்சி காலத்தில் வடமொழி புராணங்களை தழுவி இயற்றப்பட்ட வரத பண்டிதரின் சிவராத்திரி புராணம், ஏகாதசி புராணம் எனும் இரு விரத புராணங்களையும் காலனிய ஆதிக்கம் மீதான எதிர்ப்புணர்வை மையப்படுத்தி எழுந்த இலக்கியம் என்று கூறுவதில் தவறில்லை. இங்கு சிவராத்திரி புராணம் மாத்திரமே கவனத்திற்கொள்ளப்படுகிறது. அடுத்து எத்தகைய காலனிய அரசியல் மத சூழலில் சைவ மத ஆக்கங்களின் தோற்றத்தை கோடிட்டு காட்டும் சிவராத்திரி புராணம் போன்ற நூல்கள் தோன்றத் தொடங்குகின்றன என்பதை சுருக்கமாக பார்க்கலாம். ஆரிய சக்கரவர்த்திகளின் ஆட்சி பொது சகாப்தம் ஆயிரத்து அறுநூற்று இருபத்தி ஓராம் ஆண்டில் யாழ்ப்பாணத்தை போர்த்துகேயர் கைப்பற்றியதுடன் முடிவுக்கு வந்தது. யாழ்ப்பாணத்தை போர்த்துகேயர் ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு வரை மட்டுமே ஆட்சி செய்தனர். எனினும் போர்த்துகேயரின் நேரடி கட்டுப்பாட்டுக்குள் யாழ்ப்பாண ராச்சியம் வர முன்பே கத்தோலிக்க குருமார் அங்கு தீவிர மதமாற்ற செயற்பாடுகளில் ஈடுபட்டு வெற்றியும் கண்டனர். போர்த்துகேய ஆட்சியாளர்கள் உள்ளூர் மக்களின் பாரம்பரிய வழிபாட்டு தலங்களை அழித்தல் முதலான தீவிர சுதேச சமய ஒடுக்குமுறைகளிலும் ஈடுபட்டனர். ஆகவே போர்த்துகேயரின் நேரடி ஆட்சி நடைபெற்ற குறுகிய காலகட்டத்தில் ஞானப்பள்ளு, அச் யாகப்பர் அம்மானை போன்ற கத்தோலிக்க சமய சார்புடைய இலக்கியங்கள் மட்டுமே தோன்றின என்பது வியப்புக்குரியதன்று. ஆனால் ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி எழுநூற்று தொண்ணூத்தி ஆறு வரை நிலவிய ஒல்லாந்தர் ஆட்சி காலத்தில் இலங்கையின் சமய நிலைமைகளில் மாற்றம் ஏற்பட்டது. டச் ரிஃபார்ம்டு சர்ச் எனப்படும் டச்சு சீர்திருத்த திருச்சபையைச் சார்ந்த ஒல்லாந்தர்கள் கத்தோலிக்க குருமார்களை இலங்கையிலிருந்து வெளியேற்றியதுடன் கத்தோலிக்க மத வழிபாடுகளுக்கும் தடை விதித்தனர். இதற்கு முக்கியமாக இரு காரணங்களை கூறலாம். தாம் தோற்கடித்த போர்த்துகேயருக்கு கத்தோலிக்க மக்களின் ஆதரவு தொடரக்கூடும் என்ற அரசியல் ரீதியான பயம் ஒல்லாந்தருக்கு இருந்தது. மற்றது, மதக்கோட்பாட்டு அடிப்படையில் ஒல்லாந்தரின் பதினாறாம் நூற்றாண்டின் சமய சீர்திருத்தத்தின் விளைவாக தோன்றிய டச்சு சீர்திருத்த சபை கத்தோலிக்க மதத்தின் அடிப்படைகளை முற்றாக மறுதளித்திருந்தது. போர்த்துகேய ஆட்சியுடன் ஒப்பிடுகையில் ஒல்லாந்தர் காலனிய ஆதிக்கத்தில் சைவ நூல்கள் எழுவதற்கு பல காரணங்கள் உள. போர்த்துகேய முடியாட்சி ஐரோப்பாவில் கத்தோலிக்க திருச்சபையுடன் மிக நெருங்கிய உறவு பூண்டிருந்தது.
அத்துடன் பேட்ரியோடியோ ரியல் என்று அழைக்கப்பட்ட அரச ஆதரவு அமைப்பு முறையானது ராயல் பேட்ரனேஜ் சிஸ்டம் போர்த்துகேய முடியாட்சிக்கு அதன் காலனித்துவ நாடுகளின் தேவாலய செயற்பாடுகளில் முழு கட்டுப்பாட்டையும் வழங்கியது. இது காலனிய நாட்டு மக்களை காப்பாற்றும் மீட்பர்களாக போர்த்துகேயர் தம்மை கருதி செயலாற்ற உந்தியது. மேலும் போர்த்துகேய ஆட்சியாளர்கள் இயேசு சபை, டொமினிக்கன் சபை, பிரான்சிஸ்கன் சபை குருமார் தமக்குரிய காலனிய நாடுகளில் சுதந்திரமாக இயங்க அனுமதித்தனர். மிக தீவிரமான மதமாற்ற நடவடிக்கைகள் மேற்கொண்ட அவர்களுக்கு ஒத்துழைப்பை போர்த்துகேய ஆட்சியாளர் நல்கியது மட்டுமன்றி சுதேச வழிபாட்டிடங்களை அழித்ததுடன் சுதேச சமய நடைமுறைகளை மக்கள் பின்பற்றுவதிலும் கட்டுப்பாடுகளை விதித்தனர். இவ்வாறு போர்த்துகேய காலனிய ஆதிக்கத்தில் மதமாற்றம் என்பது பிரிக்கவியலாத அம்சமாக விளங்கியது. இதற்கு மாறாக முதன்மையாக ஒரு வணிக நிறுவனமான டச்சு கிழக்கிந்திய கம்பெனியைச் சேர்ந்த ஆட்சியாளர்கள் மதமாற்ற நடவடிக்கைகளில் போர்த்துகேயர் காட்டிய அளவு ஆர்வமும் தீவிரமும் காட்டவில்லை. இதற்கு ஒரு காரணம், ஒல்லாந்து நாட்டில் டச்சு சீர்திருத்த திருச்சபை உத்தியோகபூர்வ அரசு மதமாக இருப்பினும் அது இரண்டாம் பட்சமாகவே கருதப்பட்டது. அதனால் கத்தோலிக்க மதத்தை பின்பற்றும் போர்த்துகேய ஆட்சியாளர் போன்று புரொட்டஸ்தாந்தினரான ஒல்லாந்தர் ஒப்பீட்டளவில் தீவிரமான அணுகுமுறைகளை கையாளவில்லை. அது மாத்திரமன்றி உத்வேகத்துடன் அர்ப்பணிப்புடன் செயற்பட்ட கத்தோலிக்க குருமார்களின் செயற்பாடுகளுடன் ஒப்பிடுகையில் டச்சு சீர்திருத்த சபை குருமார் நிதானமாகவே தங்கள் மதம் பரப்புதலை கையாண்டனர் எனலாம். மேலும் இலங்கையில் ஒல்லாந்து ஆட்சியாளருக்கும் டச்சு சீர்திருத்த திருச்சபை குருமார்களுக்கும் இடையில் பதற்றம் நிலவியது. போர்த்துகேயர் கத்தோலிக்க குருமாரை சுதந்திரமாக இயங்கவிட்டது போன்று ஒல்லாந்தர்கள் டச்சு சீர்திருத்த சபை குருமார்களை சுதந்திரமாக இயங்க விடாது தமது அரச கட்டுப்பாட்டிலேயே வைத்திருக்க விரும்பினர். அத்துடன் மத குருமாருக்கும் உள்ளூர் மொழிகளை கற்றல் பெருஞ்சவாலாக இருந்தது. ஒல்லாந்தர் காலத்தில் மதமாற்றம், பாடசாலையில் கட்டாய கல்வி, பாடசாலையை அண்டிய தேவாலயத்தில் எல்லா பிறப்பு இறப்பு கல்யாண பதிவுகளை மேற்கொள்ளல் வேண்டும் என்ற நிபந்தனை, அரச வேலை வாய்ப்புக்கு கிறிஸ்தவர்கள் மாத்திரமே தகுதியுடையவர் என்ற விதி முதலானவை மூலமாக நிகழ்ந்தது. இது குறித்து மயில்வாகன புலவர் யாழ்ப்பாண வைபவ மாலை என்னும் நூலில் கூறியுள்ளதை நோக்கலாம். கல்வினிசம் எனும் சமயமே அன்றி மற்றொரு வேதமும் வழங்காமல் அதிகாரத்தினால் தடுத்து யாழ்ப்பாணத்தை முப்பத்தி இரண்டு கோவில் சர்ச் பற்றுகளாக பகுத்து ஒவ்வொரு பற்றுக்கும் ஒவ்வொரு கோவில் சர்ச் கட்டுவித்து அக்கோவில்களிலே சர்ச்சஸ் தங்கள் சமய குருவானவரை நியமித்து அனைவரும் அந்த கோவில்களில் சர்ச்சஸ் போய் அறிவு கேட்கவும் கல்யாணம் கைப்பிடிக்கவும் மற்ற சடங்குகள் இவைகளையும் தங்கள் சமய விதிப்படிதான் செய்யவும் வேண்டுமென்று அந்த டச்சு தேச அரசாட்சியாளர் பலவந்தம் பண்ணி வந்தார்கள். பல வரிகளை ஏற்படுத்தி அரசாட்சி வருமானத்தையும் பெருக்கிக் கொண்டார்கள்.
இக்காலகட்டத்தில் கிறிஸ்தவர்களாக மாறியோரின் எண்ணிக்கை பெருமளவினதாக இருந்த போதும் பலர் பெயரளவில் மாத்திரமே கிறிஸ்தவர்களாக இருந்து கொண்டு தமது சடங்காசாரங்களை மறைவாகவும் வெளிப்படையாகவும் கைக்கொள்ளத் தொடங்கினர். அத்துடன் ஒல்லாந்தர் கொடுத்த இன்னல்கள் தடைகளுக்கு மத்தியிலும் கத்தோலிக்கம் ரகசிய உயிர்ப்புடன் இருந்தது என்பது முக்கியமானது. மதத்தையும் கல்வியையும் ஒன்றிணைத்து பரப்ப டச்சு ஆட்சியாளர் முயன்ற போதிலும் தங்கள் மதத்துக்கு சுதேசிகளை உண்மையாக மதம் மாற்றுவது இயலாத காரியம் என்பதை அவர்கள் இறுதியாக ஒப்புக்கொள்ள வேண்டியிருந்தது. அதனால் உள்நாட்டு மதங்கள் மீதான தங்கள் பிடியை சில காலங்களின் பின்னர் தளர்த்திக் கொண்டனர். நகரங்களிலிருந்தும் தமது கோட்டைகளிலிருந்தும் தொலைவில் இருக்கின்ற கிராம பகுதிகளில் வெளிப்படையாகவே கடைபிடிக்கப்படும் உள்நாட்டு மத நடைமுறைகளை கண்டும் காணாதவர் போல் இருந்தனர். இத்தகையதொரு சமூக பின்புலம் உருவாகி வரும் காலமான பதினெட்டாம் நூற்றாண்டில் சிவராத்திரி புராணம் இயற்றப்பட்டது என்று கொள்ளலாம். இந்த அரசியல் சமூக சூழலில் சிவராத்திரி புராணத்தை வெறுமனே ஒரு சமய புராணமாக மட்டுமல்லாமல் சைவ பண்பாட்டு அடையாளத்தினை நுட்பமாக வலியுறுத்தும் நூலாகவும் நோக்கலாம். தீவிரமான மத பிரசாரம் நிகழாவிட்டாலும் கூட அரச ஆதரவுடன் திணிக்கப்பட்டதும் இவ்வுலக அதிகாரங்கள் செல்வாக்கு வருவாய் தர வல்லதுமான கிறிஸ்தவத்திற்கும் நல்ல மறுபிறப்பு முத்தி எனும் ஆன்மீக பயன்கள் தரும் சுதேசிய கிரியை பக்தி முறைமைகளுக்கும் இடையில் பயணிக்கும் காலனிய ஆதிக்கத்திற்குட்பட்ட சமூகத்தின் வாழ்வியல் பிரதிபலிப்பாகவும் இந்நூலை பார்க்கலாம். மேலும் ஒரு பிராமண புத்திஜீவியால் எழுதப்பட்ட இந்நூலை பொதுசன அடிப்படையிலான எதிர்வினையாக அல்லாமல் மேட்டுக்குடியின் காலனித்துவ மத எதிர்ப்பின் வடிவமாகவே எடுத்துக்கொள்ள வேண்டும். காலனித்துவ எதிர்ப்பு யாழ்ப்பாணத்தில் சிறுபான்மையினராக விளங்கிய பிராமண குலத்தைச் சேர்ந்த வரத பண்டிதரிடமிருந்து வருகிறது என்பதும் கவனத்திற்குரியது. ஒல்லாந்தர் ஆட்சி காலத்தில் யாழ்ப்பாணத்தின் சமூக மற்றும் மத வாழ்க்கையில் பிராமணர்கள் முக்கிய பங்கு வகித்தனர். இங்கு வாழ்ந்த டச்சு குரு பிலிப்பஸ் பால்டேயஸ் விவரித்தபடி பிராமணர்கள் கல்வி, ஒழுக்கம், மதம் பற்றிய அறிவு, சிரத்தை என்பவற்றிற்காக மதிக்கப்பட்டனர். அவர்களில் சிலர் தங்கள் சொந்த மத பாரம்பரியங்களை பற்றி ஆழமாக அறிந்திருந்ததுடன் கிறிஸ்தவ மிஷனரிகளுடன் இறையியல் விவாதங்களிலும் ஈடுபட்டனர். அத்தகைய ஒரு பிராமணர் பின்னாளில் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறி கிறிஸ்துவின் வாழ்க்கையை பற்றிய நூலொன்றினை கவிதை நடையில் எழுதினார் எனும் செய்தியும் உண்டு. சிவராத்திரி புராணத்தை இயற்றிய வரத பண்டிதரின் பின்னணியை ஓரளவு புரிந்து கொள்ள பால்தேயசின் குறிப்புகள் நமக்கு உதவுகின்றன.
காசியிலிருந்து சுன்னாகத்தில் குடியேறிய பாரத்வாஜ கோத்திரத்தைச் சேர்ந்த அரங்கநாதரின் மகனான வரத பண்டிதர் பால்டேயஸ் விவரித்த பிராமணர்களைப் போலவே சமய அறிவு நிரம்ப வாய்க்க பெற்றவர். இலக்கண இலக்கியங்களிலும் மிக்க தேர்ச்சியுடையவர். எனவே காலனித்துவ ஆட்சி தந்த மதம் மற்றும் கலாசார சவால்களுக்கு கற்றறிந்த பிராமண வர்க்கத்தின் பதிலாக அவரது படைப்புகளை பார்க்கலாம். சிவராத்திரி புராணம் மட்டுமல்லாமல் ஏகாதசி புராணம், குருநாத சுவாமி கிள்ளை விடுதூது, பிள்ளையார் கதை போன்ற பிற நூல்களையும் அவர் எழுதியுள்ளார். இலங்கையில் பரப்பப்பட்ட டச்சு சீர்திருத்த சபை கோட்பாடுகள் பதினாறாம் நூற்றாண்டு ஐரோப்பாவில் மார்ட்டின் லூதர், ஜோன் கால்வின் போன்றவர்களால் வழிநடத்தப்பட்ட புரொட்டஸ்தாந்து சீர்திருத்தத்தால் வடிவமைக்கப்பட்டவை. புரொட்டஸ்தாந்து சீர்திருத்தவாதிகள் வேதாகமம் மட்டுமே இறுதி அதிகாரம், Scripture alone as the ultimate authority, இரட்சிப்பு விசுவாசத்தின் மூலம் மட்டுமே வருகிறது, salvation by faith alone, அனைத்து விசுவாசிகளின் ஆசாரியத்துவம், the priesthood of all believers போன்ற கொள்கைகளை வலியுறுத்தினர். அவர்கள் கத்தோலிக்க திருச்சபையின் அதிகாரம், அதன் சடங்குகள், மரியாள் மேரி வழிபாடு, புனிதர்கள் செயின்ட்ஸ் வழிபாடு முதலானவற்றை நிராகரித்தனர். அவர்களை பொறுத்தவரை இரட்சிப்பு என்பது கடவுளின் கிருபை, சோலா கிராசா, கிறிஸ்துவின் சோலஸ் கிறிஸ்டஸ் என்பவற்றால் மட்டுமே சாத்தியமாகும். டச்சு சீர்திருத்த திருச்சபை குறிப்பாக அதன் கல்வினிய வடிவத்தில் சில முக்கிய கோட்பாடுகளை சேர்த்துக் கொண்டது. இவற்றில் இரண்டை இங்கு சிறப்பாக குறிப்பிடலாம். கடவுளின் முழுமையான இறையாண்மை, காட்ஸ் அப்சல்யூட் சவரினிட்டி, மனித இரட்சிப்பு உட்பட படைப்புகள், வரலாறு, மனித விவகாரங்கள் என யாவுமே கடவுளின் முழுமையான கட்டுப்பாட்டிற்குட்பட்டது. இறை சித்தத்துக்கு அப்பாற்பட்டு எதுவுமே நடக்காது. முன்வகுத்தமைவு, ப்ரீடெஸ்டினேஷன். கல்வினிய இறையியல் முன் நிர்ணயம் அல்லது முன் வகுத்தமைவு என்பது முற்றிலும் தனது இறையாண்மை விருப்பத்தின்படி கடவுள் படைப்பிற்கு முன்னரே சில பேரை இரட்சிப்புக்காகவும் சல்வேஷன், ஏனையோரை நித்திய நரகத்திற்காகவும் எட்டர்னல் டேம்னேஷன் தேர்ந்தெடுத்துள்ளார். இது மனிதரின் தகுதி அல்லது தெரிவின் அடிப்படையில் நிகழ்வது அன்று. இந்த டச்சு சீர்திருத்த சபை கோட்பாடுகளுக்கு மாறான இன்னொரு இறையியல் பார்வையை சிவராத்திரி புராணம் அளிக்கிறது. கிரியைகள், உருவ வழிபாடு, ஆலய வழிபாடு, இறையருள் பெற்றோர் கதைகள் என்பன டச்சு கல்வினியத்தின் வேதாகமத்தில் மாத்திரம் கவனம் செலுத்துதல், உருவம் மற்றும் சடங்குகளை நிராகரிக்கும் பண்பு என்பவற்றிலிருந்து முழுமையாக வேறுபடுகின்றன. மேலும் இறையருள் கடவுளால் தேர்ந்தெடுத்தவர்களுக்கு மட்டுமே கிடைக்கிறது. அத்துடன் விசுவாசம் அல்லது நம்பிக்கை என்பது அந்த தேர்வின் வெளிப்பாடாகவே இருக்கிறது என்ற டச்சு சீர்திருத்த மத கோட்பாட்டிற்கு இறையருளை தற்செயலாகவும் யார் வேண்டுமானாலும் பெறக்கூடும் என்ற சிவராத்திரி புராண கருத்து நேரடியாக முரண்படுகிறது.
கடவுளுக்கு பிரீதியான செயல்கள் முழு புரிதல் இல்லாமல் அறவொழுக்கம் தவறியவர்களால் தற்செயலாக செய்யப்பட்டாலும் கூட இறையருளை ஈர்க்க வல்லது என்பதை சிவராத்திரி புராணம் வலியுறுத்துகிறது. கல்வினியத்தில் ஒழுக்கத்தினின்றும் வழுவியவர்கள் இறையருள் பெற்றவர்களாக, அதாவது ஸ்வர்க்கத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாக இருக்க முடியாது. ஒழுக்கம் என்பது ஒருவர் ஸ்வர்க்கத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார் என்பதன் அடையாளம். இக்கருத்தை சிவராத்திரி புராணம் மறுப்பதன் மூலம் இது கல்வினிய முன்வகுத்தமைவு கோட்பாட்டை எதிர்க்கும் ஒரு தீவிரமான இறையியலை முன்வைக்கிறது. சுருங்கக்கூறின் சிவராத்திரி புராணம் தான் எழுந்த காலத்தின் கருத்தியல் சூழலுக்கு எதிர்வினையாற்றியுள்ளதெனின் மிகையாகாது. நிறைவாக சிவராத்திரி புராணம் ஒரு பக்தி நூலாக மட்டுமன்றி ஒல்லாந்தர் காலனித்துவ காலத்தில் தற்செயலான கருணையை சிறப்பிப்பதன் மூலமாக டச்சு சீர்திருத்த திருச்சபையின் முக்கிய மத கோட்பாடுகளுக்கு எதிர்வினையாகவும் செயற்படுகிறது. சிவராத்திரி விரதத்தை கடைபிடிப்பதன் மூலமோ அல்லது அந்நாளில் ஏதேனும் விதமாக தற்செயலாக பங்கேற்பதன் மூலமோ ஒருவர் பாவியாயிருப்பினும் நன்னிலை உறுவர் என்று அது கூறுகிறது. அத்துடன் தெய்வீக கருணை பிராமணனாயினும் அரசனாயினும் வேடனாயினும் புலியனாயினும் அனைவருக்குமானதே என்ற கருத்தையும் முன்னிறுத்துகிறது. இறை அருளானது வர்ணம், சாதி, பால் என்பவற்றை கடந்த மானுட குலத்துக்கு பொதுவானது எனும் கருத்து ஏலவே இந்து பக்தி மரபில் இருந்ததொன்றுதான். ஒன்றே குலம் ஒருவனே தேவன், ஆவுரித்து தின்றுள்ளலும் புலியரேனும் கங்கைவார் சடைக்கரந்தார்க்கு அன்பராகில் அவர் கண்டீர் நாம் வணங்கும் கடவுளாரே போன்ற சாதி சமத்துவ குரல்களை தமிழ் பக்தி இலக்கியத்தில் கேட்கிறோம். ஆனால் அவை சாதிய படிநிலைக்கு ஓர் உண்மையான சவால் என்று கொள்ள முடியாது. அதாவது சமூக அடித்தட்டில் உள்ளவர்களின் வாழ்க்கையை மாற்றி அமைப்பதில் பக்தி இயக்கங்கள் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை என்பது முக்கியமான விமர்சனமாக தொடர்கிறது. அவ்வகையில் சிவராத்திரி புராணம் வர்ணத்துக்கு அப்பாற்பட்டவர்களையும் உள்ளடக்கியதாக தோன்றினாலும் அது பிராமணிய கருத்து நிலைப்பட்ட தொன்ம அளவில் நின்றுவிடுகிறது என்பதையும் கவனிக்க வேண்டும். இருப்பினும் காலனிய அதிகார வர்க்கம் சுதேச மொழி, சமய பண்பாடுகளை ஓரங்கட்ட முயன்ற காலகட்டத்தில் தமிழ் சைவ மத அடையாளத்திற்கான இடத்தை அனைத்திந்திய பான் இண்டிக் வடமொழி பௌராணிக மரபின் அடிப்படையில் சிவராத்திரி புராணம் மீட்டெடுக்கிறது. அத்துடன் தற்செயலான கருணை எனும் கோட்பாட்டை உள்ளடக்கிய மாற்று இறையியலை முன்வைத்ததன் மூலம் காலனித்துவ மற்றும் கிறிஸ்தவ மத ஆதிக்கத்துக்கு எதிரான ஒரு நுண் வடிவ எதிர்ப்பை வெளிப்படுத்துகிறது. நன்றி.